இந்தியாவின் லடாக் இது ஒரு மாயாஜாலத்தின் நிலம். பனி மூடிய மலைகள் வானத்தை துளைப்பது போல காட்சியளிக்கும் ஒரு இடம். இங்கே இயற்கையின் அழகு உங்களை மெய்சிலிர்க்க வைக்கும். புத்த மத பிரார்த்தனை கொடிக காத்துல படபடக்கும். இவை அமைதியையும் ஆன்மீகத்தையும் குறிக்கின்றன. இது இந்தியாவின் மிகவும் விசித்திரமான இடங்களில் ஒன்றான காந்தமலையின் அமைவிடம். இங்கே இயற்கையின் மாயாஜால உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். இங்கே இயற்பியல் விதிகளை மீறுவது போல் தோணுது. காகம் மேல் நோக்கி உருளும், தண்ணீர் மேல் நோக்கி பாயும். உங்க புலன்கள் அனைத்தும் கேள்விக்குறியாகும். இது ஒரு மாயாஜாலம் போலவே தெரிகிறது.
ஆஹா, நம்ப முடியலையே, இது எப்படி சாத்தியம்? இங்கே புவியீர்ப்பு விசை வேலை செய்யாதது போல் இருக்கிறது. இது ஒரு மாயாஜாலம் போலவே தெரிகிறது.
ஆமாம், இது மிகவும் மனதை கவரும் விஷயம் தானே. இங்கே வந்தால் நீங்க மெய்சிலிர்க்காமலே இருக்க முடியாது. லடாக் மாயாஜாலத்தின் நிலம் உங்க மனதை மயக்கும். லடாக் என்பது இந்தியாவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு உயரமான பாலைவனம். திபெத்திய பீடபூமியின் ஒரு பகுதியான இது அதன் கரடுமுரடான அழகுக்கா அறியப்படுது. உயரமான மலைகள், படிகம் போன்ற தெளிவான ஏரிகள் மற்றும் செங்குத்தான பாறைகள்ல ஒட்டிக்கிட்டிருக்கும் பழங்கால மடங்கள் ஆகியவற்றை கற்பனை செய்து பாருங்கள். நேரம் நின்று விட்டதோ என தோணும் இடம் இது. லேகார்கில் நெடுஞ்சாலையில் தான் நீங்க இந்த மர்மமான காந்தமலையை காணலாம். இதை கற்பனை செய்து பாருங்க. உங்க மனத்தில் ஒரு காட்சி வரும்போது அது எவ்வளவு வித்தியாசமா இருக்கும் என்ன யோசிச்சீங்களா? நீங்க ஒரு சாதாரண சாலையில வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. சாலை நீளமாவும் அழகாகவும் இருக்கிறது. உங்க மனம் அமைதியாகவும் சுதந்திரமாகவும் உணர்கிறது. குறிக்கப்பட்ட இடத்துல நீங்க வண்டியை நிறுத்திக்கிறீங்க. அப்போது விசித்திரமான ஒண்ணு நடக்குது. நீங்க வண்டியை நிறுத்திய இடம் ஒரு மந்திரமயமான இடம் என உணர்கிறீங்க. உங்க கார் என்ஜின் ஆஃப் செய்திருந்தாலும் உருள ஆரம்பிக்குது. இது ஒரு சாதாரண காட்சி அல்ல. கார் மேல் நோக்கி உருள ஆரம்பிக்குது. நீங்க எதிர்பார்ப்பது போல் கீழ்நோக்கி அல்ல, ஆனா மேல் நோக்கி. இது ஒரு காந்தமலை. காந்தமலை இயற்கையின் ஒரு அற்புதம்.
இந்த அனுபவம் தான் பயணிகளையும் சந்தேகிப்பவர்களையும் காந்தமலைக்கு ஈர்க்குது. இங்கு வரும் ஒவ்வொருவரும் இந்த விசித்திரத்தை நேரில காண விரும்புறாங்க. இது ஆஹா, இது நம்புவதற்கு நேரில் பார்க்க வேண்டும். காந்தமலை ஒரு மாயம் போல, ஆனா உண்மையில் இயற்கையின் ஒரு அற்புதம்.
சந்தேகமே இல்ல, இது ஒரு அற்புதமான அனுபவம். இது ஒரு முறை அனுபவிச்சா மறக்க முடியாதது. காந்தமலை உங்க மனத்துல நிற்கும் ஒரு காட்சி.
காந்தமலையில் உண்மையில் என்ன நடக்குது? இது மாயமல்ல, ஆனா ஒரு சுவாரஸ்யமான கண்மாயை. காந்தமலை அதன் பெயரால மட்டுமல்ல, அதன் தனித்துவமான காட்சி தந்திரத்தால் பிரபலமா உள்ளது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் மேல் நோக்கி செல்லும் போல் தோன்றும் இந்த மலைப்பகுதியை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இந்த மாயை எப்படி உருவாகிறது என நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இது ஒரு சுவாரஸ்யமான கண் மாயை. காந்தமலைக்கு வரும் ஒவ்வொருவரும் இந்த மாயையை அனுபவிக்கின்றனர்.
சுற்றியுள்ள நிலப்பரப்பின் அமைப்பு மலையின் வடிவத்துடன் இணைந்து ஒரு காட்சி தந்திரத்தை உருவாக்குகிறது. மலைப்பகுதி மற்றும் அதன் சுற்றியுள்ள நிலப்பரப்பு பார்வையாளர்களின் கண்களை ஏமாற்றும் வகையில் அமைந்துள்ளது. சாலை உண்மையில் சிறிது கீழ்நோக்கி சாய்ந்திருந்தாலும் அது மேல் நோக்கி சாய்ந்திருப்பதா நமது மூளை உணர வைக்கிறது. சிறிது கீழ்நோக்கிய சாய்வு சுற்றியுள்ள நிலப்பரப்பா மறைக்கப்படுகிறது. இந்த மாயை சுற்றியுள்ள பலப்பதியின் அமைப்பால் ஏற்படுகிறது. இது நமது மூளை எவ்வாறு செயல்படுது என்பதற்கான ஒரு சுவாரஸ்யமான எடுத்துக்காட்டு. நமது மூளை காட்சி தகவல்களை எவ்வாறு புரிந்து கொள்ளுது என்பதை இது விளக்குகிறது.
நமது புலன்கள் சில சமயங்கள்ல நம்மை எவ்வாறு ஏமாற்றும் என்பதுக்கு இது ஒரு சரியான உதாரணம் இல்லையா? காந்தமலை நமது புலன்களின் செயல்பாட்டை புரிந்து கொள்ள உதவும் ஒரு சிறந்த இடமாகும்.
சரியாக சொன்னீர்கள். இது அனைத்தும் பார்வை மற்றும் நாம் பார்ப்பதை நமது மூளை எவ்வாறு வைக்கிறது என்பதை பொறுத்தது. காந்தமலை நமது புலன்களின் செயல்பாட்டை புரிந்து கொள்ள உதவும் ஒரு சிறந்த இடமாகும். நமது மூளை காட்சி தகவல்களை எவ்வாறு புரிந்து கொள்கிறது என்பதையும் இது வைக்கிறது. காந்தமலை நமது புலன்களின் செயல்பாட்டை புரிந்து கொள்ள உதவும் ஒரு சிறந்த இடமாகும். இது நமது புலன்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதற்கான ஒரு சுவாரஸ்யமான எடுத்துக்காட்டு.
உள்ளூர் நாட்டுப்புற கதைகள் இன்னும் அற்புதமான விளக்கங்களை வழங்குகின்றன. மலையில் ஒரு காந்த சக்தி இருப்பதாகவும் அது விமானங்களை சூட இழுக்கும் அளவுக்கு வலுவானது என்னும் சிலர் கூறுகின்றனர். தெய்வங்கள் தகுதியுள்ள ஆன்மாக்களை மேல் நோக்கி இழுக்கும் சொர்க்கத்துக்கான பாதையாக இது ஒரு காலத்தில் இருந்தது என மற்றவர்கள் நம்புகிறார்கள். தலைமுறைகளாக கடந்து வரும் இந்த கதைகள் இந்த அனுபவத்துக்கு ஒரு மர்மமான அடுக்க சேர்க்கின்றன.
லடாக்கின் தலைநகரான லேயிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் காந்தமலை அமைந்துள்ளது. இந்த பயணம் தானே ஒரு சாகசமாகும். மூச்சடைக்க கூடிய காட்சிகளுடன் கூடிய மலை சாலைகள் வழியா உங்களை அழைத்துச் செல்லும். திறந்த வெளி சாலையின் சிலிர்ப்பை அனுபவிக்க நீங்கள் ஒரு காரை வாடகைக்கு எடுக்கலாம் அல்லது மோட்டார் சைக்கிளில் செல்லலாம். இரண்டிலும் சாகசம் உண்டு.
காந்தமலையை பார்வையிட சிறந்த நேரம் கோடை மாதங்கள். மே முதல் செப்டம்பர் வரை வானிலை இனிமையாகவும் சாலைகள் தெளிவாகவும் இருக்கும். லடா உயரமான இடம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடினமான செயல்களில் ஈடுபடுவதற்கு முன் மெல்லிய காற்றுக்கு உங்களை பழக்கப்படுத்திக் நேரம் கொடுங்கள்.
காந்த மலை என்பது இயற்கையின் சக்திக்கும் மனித புலனுணர்வின் வரம்புகளுக்கும் ஒரு சான்று. இது உங்க புலன்களை சவால செய்யும் மற்றும் பதில்களை அதிகமான கேள்விகளுடன் உங்களை விட்டு செல்லும் ஒரு இடம். எனவே உங்கள் பைகளை எடுத்துட்டு தெரியாததை தழுவி லடாக்கின் மாயாஜாலத்தை அனுபவியுங்கள். உங்கள் கதைகள், உங்கள் சந்தேகங்கள், உங்க பிரமிப்பு தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். கண்டுபிடிக்க காத்திருக்கும் அதிசயங்களா உலகம் நிறைந்தது.